சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் மாம்பழத்தை வச்சு ஒரு தேங்காய் லட்டு பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் இருந்தால் கெட்டு போகாது. அதே சமயம் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவருமே ஆட் பண்ணலை. இதுக்கு ஒரு பழுத்த மாம்பழம் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த வெரைட்டி வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் புளிக்காத மாம்பழமாக இருக்கணும். கலர் வந்து நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கலர் நல்லா எல்லோயிஷாக வரும், இல்லை அப்படின்னா லைட் எல்லோவாக வரும், அவ்வளோதான். ஸோ இது மாதிரி நம்ம சுளைகள் எடுத்துக்கணும். அதே சமயம் நமக்கு நார் ரொம்ப இருக்கிற மாம்பழத்தை எடுக்கக்கூடாது. இப்போ மிக்சியில் போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் சாஃப்ரான் போட்டாலும் ஓகே, நல்லாயிருக்கும். இப்போது அரைச்ச பேஸ்ட்டை பேனில் போட்டுட்டு லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ண வேணாம். இதில் ஒரு கப் desiccated coconut, அரை கப் Milk powder, ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு கண்டென்ஸ் மில்க் வந்து ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் கப்லேருந்து அரை கப் வரைக்கும் நீங்கள் ஸ்வீட் கண்டென்ஸ்ட் மில்க் வந்து போட்டுக்கலாம். மாம்பழத்தோட இனிப்பை பொறுத்து நம்ம ஸ்வீட்னஸ் வந்து நம்ம ஆட் பண்ணணும். இதில் வந்து உங்கள்கிட்ட கண்டென்ஸ்ட் மில்க் இல்லைன்னா கவலையே பட வேணாம், பால் ப்ளஸ் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் க்ரீம் ஆட் பண்ணலாம், ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதை வதக்கணும். இது நல்லா திக்காக வரும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திக்காக வர வரைக்கும் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மில்க் பவுடரோ டெசிகேட்டட் கோகோனட்டோ தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நார்மல் தேங்காயை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு கூட பண்ணலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இதில் வந்து உங்களுக்கு திக்காக வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்தான் தேவைப்படும். இப்படி வந்ததுக்கப்புறமா பேனில் ஒட்டாமல் நம்ம அப்படியே ஆற வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். அப்படிங்கும்போது இன்னும் நல்லா திக்காயிடும். ஸோ இதை ரெடியாக ரெடி பண்ணுறதுக்குள்ளே இதை ரோல் பண்ணுறதுக்கு வந்து நம்ம டெசிகேட்டட் கோகோனட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆறிடுச்சு. அதே சமயம் அந்த ஸ்டிக்கினஸ் இருக்காது. இப்போ நம்ம தேவையான ஷேப்லேயோ தேவையான அளவுகளில் லட்டாக பிடிச்சிக்கலாம். கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையிலேயே ஒட்டாது இது. இதில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் நல்லா சாப் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும்.
பர்ஃபி ட்ரேயில் போட்டிங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான பர்ஃபி ரெடி ஆகிடும். ஸோ எல்லாமே சேம் மெத்தட் தான். இதை வந்து நம்ம லட்டாக பிடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப வந்து டெசிகேட்டட் கோகோனட்டில் நம்ம ரோல் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று டெசிகேட்டட் கோகோனட்டில் ரோல் பண்ணுறது, இன்னொன்று வந்து மில்க் பவுடரில் ரோல் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மேங்கோ பால்ஸ் வந்து ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு வந்து வெரைட்டி பண்ணும்போது நம்ம சாக்லேட்டில் டிப் பண்ணியும் பண்ணலாம். அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது டெசிகேட்டட் கோகோனட்டில் ரோல் பண்ணிட்டோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா மேலே இருக்க அந்த மாய்ஸ்சர் வந்து அதை எடுத்துரும். அப்படிங்கும்போது இந்த லட்டு வந்து கெட்டு போகாது. இதே வந்து பார்த்தீங்கன்னா இதே ரெசிப்பியை நம்ம ஃபயர் இல்லாமையும் பண்ணலாம். ஒரு பவுலில் மாம்பழத்தை அரைச்சி அதில் போட்டுட்டு மில்க் பவுடர், அதுக்கப்புறம் டெசிகேட்டட் கோகோனட், condensed மில்க் இதை வச்சும் பண்ணலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.